திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
பிறவிச் சூழும் நீக்கி ஆனந்தமாக்கியது இல்லை. வாசகம் என்னும் துன்பம் துடைப்பாய் போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை 8ஆம் திருமுறையாக மலர்கிறது. 8ஆம் திருமுறையில் 7வது பதிகமாக இடம்பெறும் இந்த திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளிச் செய்த இன்னைக்கு பாடல் 19.
திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவாசகம். திருவாசகம்.
இந்த திருவாசகத்தேனை பருகுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் அன்பர் அல்லால் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலென் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
இங்கே பரிசே நமக்கு ஏலோர் எம்பாவாய்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த
திருவாசகம்.
திருவெம்பாவை பாடல் 19. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லால் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம். உன் கையில் உள்ள பிள்ளை உன்னுடைய கட்டுப்பாட்டில் என்ற பழமொழி நிகழ்ந்துவிடும் என்ற எம்முடைய அச்சம் காரணமாக எம் பெருமானே உன்னிடத்தில் ஒன்று கேட்போம். எம்முடைய அன்பர் அல்லாதவருடைய தோளை
தோலை
கூடாது. உன் அன்பரையே நாங்கள் திருமணம் செய்ய வேண்டும். எங்களுடைய கைகள் உனக்கல்லாது வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. இரவும் பகலும் எம்முடைய கண்கள் வேறு எதையும் கண்டு நிற்கக்கூடாது.
இரவும் பகலும் வேறு கண்டு நிற்கக்கூடாது.
எமக்கு இவ்வகை எம் கோமானாகிய நீ அருளினால் சூரியன் எத்திசையில்
எமக்கு ஆகிய நீ தான் உதித்தால்தான் எங்களுக்கு எங்க
உதித்தால்தான் எங்களுக்கென்ன? பார்த்தீங்களா, அருமையான பாடல் கொடுத்துருக்கார். எங்களுக்கு உன் கையில் உள்ள பிள்ளை உன்னுடைய கட்டுப்பாட்டில், நாங்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம்.
உங்கள் கையில்
எங்களுக்கு வாய்க்கிறவனும் புருஷனாக வந்து வாய்க்கிறவனும் நல்லவனாக உனக்கு பணி செய்கிறவனாக இருக்கணும். எங்களுடைய கையை வேற ஒருத்தருக்கும் பணி செய்யாது, உன்னை தவிர வேறு யாரையும் நினைக்காது. எங்களுடைய கண்களும் அப்படி தான், உங்களை தவிர வேறு எதையும் பார்க்காது. அந்த மாதிரி இருந்துட்டா எங்களுக்கு எந்த குறையும் வராது.
திருமணம்
எப்படி ஆனால் எங்களுக்கு என்ன, சூரியன் கிழக்க உதிச்சா என்ன, மேற்க உதிச்சா என்ன, உன்னை நினைக்கிற மாதிரியே எங்களுக்கும் புருஷன் வந்து வாச்சிட்டா நாங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம். ஆகையினால உனக்கு தொண்டு செய்யறதையே பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொண்டுக்கு எந்த தீங்கும் பங்கமும் நேரக்கூடாது அப்படின்றத இந்த அடியார்கள் அருமையாக வேண்டிக்கிறாங்க. வாங்க. உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லால் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லால் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல புருஷன் அமையணும், அந்த புருஷனுக்கு தான் நாங்கள் மாலையிடுவோம், அந்த மாதிரியான அவனோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி இந்த கன்னி பெண்கள்லாம் இந்த பாடலை வேண்டி பாடினாங்கன்னா அது மாதிரியே நல்ல வரன் அமைவார், நல்ல குடும்பம் அமையும். அருமையான மார்கழி மாதத்தில் நீராடி பாடுறதுக்கான இந்த திருவெம்பாவையை பாடுங்க, பணிங்க இறைவனை.
19வது பாட்டு திருவெம்பாவையில் 19. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.